வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி, மழை நாளுக்கு சுட சுட சாப்பாட்டோட இந்த மிளகு கத்திரிக்காய் தொக்கை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நான்வெஜ்ஜே வேண்டான்னு சொல்லிடுவீங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காவை எடுத்திருக்கேன். ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காவை எடுத்துங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 100 வெங்காயம், 2 தக்காளி, 2 பூண்டு, அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கத்திரிக்காயை துண்டு துண்டாக வெட்டி வச்சுக்கிங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு துண்டு துண்டாக வெட்டி தண்ணியில் போட்டு வைங்க. அப்படியே வெட்டி வச்சிடாதீங்க, கருத்து போயிடும். இப்போது ஒரு வாணல், பெரிய அகலமான வாணல் எடுத்துங்க. அதுக்கு நல்லா இப்போ நீங்கள் எவ்வளோ எண்ணெய் சேர்க்குறீங்களோ அதோட போதும். திரும்ப நடுவுலலாம் எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நல்லெண்ணெய் ஒரு 50 ml ஊற்றிருக்கேன் நான். ஏன்னா இதுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் வாசனை நல்லா இருக்கும். இப்போது நம்ம தாளிக்கும் வடகம் சேர்க்க போகிறோம். அது நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனே நம்ம ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வாசனையே நல்லாயிருக்கும் இந்த தாளிக்கும் வடகமும் ஜீரகமும். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. கருவேப்பிலை நல்லா பொரியணும். சில பேர் வேகத்தில் செய்கிறேன்ட்டு கருவேப்பிலையை பொரிஞ்சுதா பொரியலையான்னு தெரியாது, கட கடன்னு சமையலை பண்ணி முடிச்சிருவீங்க. அதை மாதிரி செய்யாதீங்க. கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு நம்ம 3 ஐட்டங்கள், சின்ன வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு, 2 பூண்டு நல்லா உரித்து அழகாக வச்சாச்சு. அந்த 3 இதில் இப்போ ஒன்றாவே ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா வதங்கணும். வதங்கி அதே மாதிரி இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். கடகடன்னு செய்கிறேன்னு செய்கிறாதீங்க. அதே மாதிரி தீயை அதிகமாக வச்சு செய்யாதீங்க. மீடியம் தீ வச்சு செஞ்சீங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் நல்லா பாராட்டு வாங்குவீங்க. இப்போ இந்த எண்ணெய் இவ்வளோ எண்ணெயிலையும் அது நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ கொஞ்சோண்டு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்குவோம். உப்பு ஏன் இப்போ ஆட் பண்ணுறீங்க, கொஞ்சம் முன்னாடி ஆட் பண்ணியிருக்கலான்னு கேட்குறீங்க. அப்படி இல்லை, இந்த சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி அதோடு சேர்ந்து குழஞ்சி வரும். அப்போ இது ஒரு தனி சுவையாக உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா வதங்கணும். கொஞ்சம் இந்த தக்காளி அங்கும் இன்னுமா இருந்ததுன்னா இந்த இது சாப்பிடக்குள்ளே இந்த ரெசிபி நல்லா இருக்காது. அதனால் நல்லா பாருங்கள், தக்காளி இந்த தோசை கரண்டியை வச்சு நான் மசிய வச்சுட்டேன். அவ்வளோ அழகாக குழஞ்சி போச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதை இப்போது இதில் போட்டு நல்லா வதக்கிங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கணும், கலர் மாறுற அளவுக்கு.
அதேமாதிரி கத்திரிக்காய் வதங்கும் போது வேக வேகமாக வேலை பண்ணணுன்றதுக்காக நீங்கள் தீயை நிறைய வச்சு கத்திரிக்காயை வதக்கக்கூடாது. இந்த கத்திரிக்காய் வதங்கும் போது மீடியம் தீயில தான் இருக்கணும். வேகமான தீயில நீங்கள் வைக்கக்கூடாது. வச்சாலும் இந்த அதாவது இந்த ஒரு மாதிரி சூடு வாசனை வந்துடும் இந்த ரெசிபி. அப்புறம் நான் சொன்னது ஒன்றா இருக்கும், அப்புறம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டது வேறு சுவையில் வந்து நின்றுடும். அதனால் இந்த அளவுக்கு காய் பார்த்திங்களா, நல்லா அழகான ஷேப், நீல வாக்கில் ஷேப்பு, அந்த மாதிரி வெட்டினா போதும். ஏன்னா இந்த ஷேப்லேயே இப்போ கடைசி வரைக்கும் இந்த காய் இருக்காது, குழஞ்சி நல்லா தொக்கு மாதிரி வரும். இந்த கத்திரிக்காய் மிளகு தொக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து மருந்து அதாவது பிள்ளை பெற்றவங்களுக்கு மருந்து பொடியை ஒன்று அரைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மருந்து பொடியை இந்த கத்திரிக்காயோட தொக்கில் போட்டு கொடுப்பாங்க. இப்போ நம்ம அந்த மருந்து பொடி போட போகிறதில்ல, மிளகாய் பொடி போட்டுக்க போகிறோம். இப்போ நல்லா கத்திரிக்காய் வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிங்க, இன்னும் நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நம்ம இது நல்லா வதங்கி வருது. வதங்கி வர நல்லா இங்கே பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் குழையணும், நல்லா கலரும் மாறி போச்சு. இப்போது இந்த கத்திரிக்காய் கலர் மாறினோடனே நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு, ஏன்னா எல்லா ரெசிபிக்கும் நம்ம மஞ்சத்தூள் போடாமல் எதுவும் செய்யக்கூடாது. மஞ்சத்தூள் உடம்புக்கு நல்லதுன்னு உங்கள் எல்லா பதிவிலையும் நான் சொல்லிட்டு தான் வரேன். இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாம். எங்கள் வீட்டு காரம் கொஞ்சம் நல்லாவே சாப்பிடுவோம், அதனால் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குறைச்சிக்க. இப்போ அந்த குழம்பு மிளகாத்தூளை இதிலே நல்லா கலருங்க. கலந்திங்கன்னா இதோட டேஸ்ட்டு இன்னும் வாசனை நல்லா வரும். இப்போது இது வேறு எதுவும் இதுக்கு நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம இதை வேகிறதுக்கு அரிசி கழுவுன தண்ணியை நான் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றி நல்லா அந்த கத்திரிக்காவை நல்லா முழுகி இருக்கணும், அப்படியே நல்லா வேகணும் இந்த கத்திரிக்காவும். இப்போ வதங்கிருச்சு, அடுத்தது வேக போகுது. வெந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி ஒரு கிரேவியாக ஆகிடும் இந்த கத்திரிக்காய். நம்ம எதுவும் தேங்காய் ஊற்றலை, எதுவுமே நிறைய வெங்காயம் நிறைய ஸ்லைஸாக போடலை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா குவான்டிட்டி நிறையா இருக்கும். நல்லா ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செம சூப்பராக. இப்போ பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் குழஞ்சி வருது. குழஞ்சி வரப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த தோசை கரண்டிலே குழைய வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சிரும். ஏன்னா வெந்துருச்சு கத்திரிக்காய். வேகலைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட விட்டு நல்லா குழைய வேக வச்சுருங்க. ஏன்னா கத்திரிக்காய் வெந்தால் தான் இதுக்கு உள்ள டேஸ்ட்டே. இப்போ நம்ம இதுக்கு தேவையான இது அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா எல்லாமே சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே முழுசு முழுசாக தெரியுதுங்களா? இப்போ மிளகு ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 2.5 ஸ்பூன் நான் மிளகு போட்டேன். ஏன்னா உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. எங்கள் வீட்டு சின்ன ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் மிளகுத்தூள் தொக்கு வந்து சும்மா வாசனை கபகபான்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, உங்களுக்கு வெறும்லேயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் இந்த தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் சொல்லுங்கள். Okay friends, bye.